வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் லா.ச. ராமாமிருதம் அவர்கள்
எழுதிய குறுநாவல்
கல்சிரிக்கிறது, அத்தியாயம் 2. தன் அறையை அடைந்த போது தெருவிளக்குகள் அனைத்தும் அணைந்தாகிவிட்டன. மரங்களின் மேல், மொட்டை மாடிகளிலிருந்து ஒட்டுக்கூரைகளின் மேல், ஒன்றிரண்டு ஓலை குடிசைகளின் மேல் பௌர்ணமி பால் ஒழுகிற்று. வானத்தில் பொதி பொதியாக வெண் பஞ்சு. தேடி பிடித்த இடம்தான். தேடினாலும் இதுபோல் கிடைக்கணுமே, அதிர்ஷ்டம்தான். தெருவிலிருந்து நேரே மாடிக்கு தனி வாசல். வாடகை சற்று சூடுதான், ஆனால் அது தந்த சுயேச்சைக்கு தகுதிதான். கீழே குடித்தனக்காரர்களின் தயவு வேண்டாம். கதவை திறக்க மூட தனக்கும் தாட்சண்யமில்லை. எப்போ வேணுமானாலும் போகலாம், வரலாம். ஆனால் தான் இரவு வேட்டையாடும் பறவையல்ல என்று நினைத்து கொண்டபோது உதடுகள் தாமே லேசாய் முறுவலித்தன. என் தனிமை நான் காக்கும் என் கற்பு. மெர்க்குரி விளக்கை போட்டதும் அறை வெந்நீயத்தில் மலர்ந்தது. சின்ன அறைதான். ஜன்னல் ஓரம் கயிற்றுக்கட்டிலில் இறுக சுருட்டிய படுக்கை, ஜமுக்கோலம், போர்வை, ஒரு தலையணை. அறையின் ஒரு மூலையில் மூடி போட்ட மண் கூஜா, அதன் மேல் கவிழ்த்த கண்ணாடி தம்ளர். இன்னொரு மூலையில் முக்காலி மேல் மின்சார அடுப்பு. அலமாரியில் ஒரு டபரா, ஒன்றிரண்டு தம்ளர்கள், ஒரு குட்டி காஃபி ஃபில்டர், குட்டி பால் குக்கர், நாலைந்து டப்பாக்கள். கீழ்த்தட்டில் துணிக்கு போடும் சோப்பு, உடம்பு தேய்த்து கொள்ளும் லைஃப் பாய் சோப்பு, ஷவர செட், ஒரு அலுமினிய குவளை, மாடியிலேயே பாத்ரூம் சௌகரியங்கள், உயரத் தொட்டி. அலமாரியை ஒட்டி மேஜை நாற்காலி. கூஜாவிலிருந்து ஜலத்தை தம்ளரில் வடித்து குடித்துவிட்டு கட்டிலில் படுக்கை மேல் சாய்ந்தாற்போல் உட்கார்ந்தார். பசி வயிற்றை கிள்ளிற்று. ஆனால் எல்லா கடைகளும் பந்து. ஒரு பன், பொறை, பச்சை வாழைப்பழத்துக்கு கூட வழியில்லை. வெறும் வயிறு இறைந்தது. சுருக்க புண்ணாகி விடுகிறது. தூக்கத்தை வேறு கொடுத்தது. தர்மராஜனா யமத்தீனிக்கு மறுபெயர்னா என்று யாரும் வியந்தது ஒரு காலம் உண்டு. அந்த பாம்பு வயிற்றில் எப்படி பேக் பண்றானோ? யார் அழைத்தாலும் எப்போ வேணுமானாலும் எத்தனை தரமானாலும் வயிறு தயார். பெற்றோர் இருவரையும் இழந்து விட்டாலே அந்த அகதி உணர்வு இரத்தத்தில் தோய்ந்து போய் எல்லா ஆத்திரங்களுக்கும் காரணமாக வாழ்க்கையின் அடிப்படை தத்துவமாக அமைந்து விடுமா? சர்வம் கபளீகரம், குண்டோதர பசி, பகாசுரம். வயிற்று பசி மட்டுமல்ல, என்னென்னவோ பசிகள் எல்லாவற்றையும் விழுங்கிவிட்டு இலையுதிர்ந்து கழித்த தனிமரமாய் நிற்கிறேன். என் தனிமையை அடைகாக்கிறேன். இந்த உடம்பு விஷயத்தில் பெரியப்பா ஒரு அசகாய சூரன். நாக்கை கட்டி வயிற்றை கட்டி.
உடம்பில் 1000 கோளாறு. சர்க்கரை, இரத்த கொதிப்பு, மூத்திரக்கட்டு, மூலம். சின்ன வயதில் இளம்பிள்ளை வாதத்தில் வலது கால் திரும்பிவிட்டது. இதே ரீதியில் கத்திமேல் நடந்தே மனிதன் முழு ஆயுசும் இருந்திருக்கிறார் என்பதை சிந்திக்கையில் மனித சாதனைக்கு அத்தாட்சியாக விளங்கியிருக்கிறார். சாவு கடுதாசு 8 தபால் முத்திரைகளை தாங்கிக் கொண்டு என்னை தேடி அடைவதற்குள் முதல் மாசிகம் ஆகியிருக்கும். ஆளே போய்விட்ட பின் இருப்பவரை கட்டி எழுவதும் இருப்பவர் நடத்துவதும் நாடகம்தானே. அதுவும் மணி 3 மாசத்துக்கு பின் பெரியம்மாவும் காலமாகிவிட்டாள். கணக்கே ஃபைசல். நான் போகாததை சரியென்று சாதிக்கவில்லை. பெரியப்பா இருந்தாலே அப்படித்தான் சொல்லியிருப்பார். என்னடா தருமு, நீ எதை வந்து தடுக்க போறேன்னு. மனிதன் அப்படிப்பட்டவர். உடம்பில் வாழவில்லை, திட சித்தத்துள் வாழ்ந்தார், வாழ்ந்து காட்டினார். ஆகாரத்தில் உட்கார்ந்தால் தப்பு, நின்றால் அபராதம், திரும்பினால் தண்டனை. வயிற்றுக்கு நிரம்பவும் நாக்குக்கு ருசி பார்க்கவும் மறந்தே போயிருக்கும். நாக்குக்கு பேச்சு ஒன்றுதான் மிச்சம். அதையும் அடக்கிவிட்டார். லேசாய் மணிக்கணக்கில் கிழக்கை பார்த்து கொண்டு அசைவற்று அப்படி வேறு யாரால் உட்கார்ந்திருக்க முடியும்? அப்படியெல்லாம் இருக்கணும் என்று எனக்கும் ஆசைதான். ஆனால் எல்லாருக்கும் முடிகிற காரியமா? அப்போது என்னத்தை நினைத்து கொண்டிருப்பார்? தன்னையே தின்று கொண்டிருந்தாரா? மிச்சப்போதுக்கு எழுதி கொண்டிருப்பார். தேவநாகரி நோட்புக் நோட்புக்காய் குவித்து கொண்டிருந்தார். ஒன்றிரண்டாவது ஞாபகார்த்தத்துக்கு மணியிடம் ஆத்திரம் பிடிச்சவன், போகி கொளுத்தி இருப்பான். பெரியப்பா என்மேல் கனிவாயிருந்தது அவனுக்கு எப்பவுமே ஆகாது. தாய் தகப்பன் இல்லாதவன், தர்மச்சோறு தர்மராஜன். எதிர்த்து பேச எனக்கு வாயேது? கோயில் பூஜை தவிர வீட்டில் சின்ன மர விமானத்தில் ராஜராஜேஸ்வரி பிரதிஷ்டை. நவராத்திரி தோறும் அமர்க்களப்படும். எப்போது பார்த்தாலும் அவள் மேல் ஏன் இந்த வேட்கை? உனக்காச்சு எனக்காச்சு பல பரீட்சையா? இல்லை உன்னை விட்டால் வேறேது கதி என்று சரணாகதியா? கடலில் துள்ளி எழுந்து அதிலேயே விழும் மீன் போல் அந்த அகண்ட மோனத்தில் அவ்வப்போது எழும் பேச்சுக்கள் பிரசாதம் போல் காத்திருந்தவர்கள் அதிர்ஷ்டம். மோனத்தில் சோதனை நடத்த எவ்வளவோ இருக்கு. வெறும் பேச்சை அடக்குவது மட்டுமல்ல, இன்னும் என்னவோ இருக்கு. அந்த நிலையில் அந்த உலகமே தனி. ஆனால் பெரியப்பா ஏதோ ஒரு கட்டத்தில்தான் இருந்திருக்கிறார், சந்தேகமே இல்லை. அத்தனை வியாதிகள் படுத்துகையில் ஏதோ ஒன்றின் காரணியாக ரத்து ஆகாமல் உசிரை உடம்போடு பிடித்து வைத்து கொண்டிருந்ததே ஒரு அமானுஷ்ய வித்தையல்லவா? ஒரு நள்ளிரவு பக்கத்தில் தூங்கிக் கொண்டிருப்பவனை தட்டி எழுப்பி, தருமு, யாருக்காகவும் யாரும் காத்திருப்பதில் அர்த்தமில்லை. உண்மையில் யாருக்காகவும் யாரும் காத்திருக்கவில்லை. ஆகையால் யாருக்காகவும் யாரும் காத்திருக்க வேண்டாம்.
காத்திருந்தேன். கை விரித்தார். நீ வந்த வேலையை பார். என் வேலை என்ன பெரியப்பா? உன் பிரக்ஞை அப்படின்னா நீயே கண்டுபிடித்துக்கொள். திரும்பி படுத்து கொண்டு விட்டார். என்னை போவென்று சொல்கிற அவர் முறை அது போலும். இனி இங்கிருந்து உனக்காக வேண்டியது ஒன்றுமில்லை என்று அவர் விளக்கும் முறை அது. அடுத்த நாளே கிளம்பிவிட்டேன். இன்னும் என் பிரஜையை தேடிக்கொண்டிருக்கிறேன். ஊர்களில் திரிந்த அந்த நாட்களில் வாழ்க்கையின் மேடு பள்ளங்களுக்கேற்ப மரத்தடியில் வானத்தை பார்த்து கொண்டோ கட்டிலில் விட்டத்தை பார்த்து கொண்டோ குருட்டு யோசனை செய்கையில் தோன்றும். பெரியப்பா என்ன நாடக பாணியில் பேசினாரே, என்ன அர்த்தம்? என்ன மனசில் வச்சுட்டு இருந்தார்? இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ வெளிச்சம், அப்படி ஒன்றும் பளிச்சுன்னு இல்லை. எந்த தர்க்கமும், அது தர்க்கமோ குதர்க்கமோ, ரெண்டும் ஒன்னில் ஒன்று குமஞ்சு ஒன்று தானே. அதனுடைய உச்சத்தில் அதிநுட்ப கதியில் எனக்கு நானே சட்டம், நானே தண்டனை, நானே நியாயம். நீண்ட பெருமூச்சு தன்னிடமிருந்து கிளம்புவதை உணர்ந்தார். தொப்புளிலிருந்து புறப்பட்டு உடலின் அத்தனை நரம்புகளிலிருந்து அவைகளின் அசதியை உருவிக்கொண்டு புகைப்போக்கி வழி வெளிப்போவது போல் நாசி வழி பிராணனிலிருந்து ஒரு சட்டை கலன்று உதிர்ந்தார் போல். இதென்ன வாழ்க்கையின் அலுப்பா? உயிரின் விஸ்வரூபம் கண்ட திகைப்பா? தேன்குருவி போல் சிட்டுச் சிறகுகளை அடுத்து கொண்டு அந்தரத்தில் ஸ்தம்பம் எத்தனை நாளி செய்ய முடியும்? தலை சுத்தறது. எண்ணம் இந்த கட்டத்தை அடைந்ததும் ஏதோ நினைப்பு வந்தது. கட்டிலடியில் பெட்டியை இழுத்து புல்லாங்குழலை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தார். எந்த குருவிடம் என்ன ஒழுங்காய் பாடம்? என்றோ எங்கோ ஒரு சப்பாத்தி புதரடியில் மறந்தோ துறந்தோ எந்த பிடாரனோ விட்டு போனதை கண்டெடுத்து இப்போ எத்தனை வருஷங்கள் ஆகியிருக்கும்? எனக்கே பண்டங்களை பத்திரமாய் வைத்து கொள்ளும் சுபாவம் உண்டு. நான் காரணங்கள் காட்டி ஒரு சித்தாந்தமே விருத்தி செய்வேன். பண்டங்கள் மனிதனால் உருவாக்கப்பட்டாலும் பண்டங்கள் மனிதன் இரண்டுமே அனித்தியமானாலும் பண்டங்கள் மனிதனை விட நித்தியம். நான் வந்து எடுக்கும் முன் சப்பாத்தி புதரண்டை எத்தனை நாள் கிடந்ததோ? அதன் இசை அதனில் உறங்கிக் கொண்டு. கற்பு தன்னை காத்து கொள்ளும் வழி யார் கண்ணிலும் படாமல் இருப்பதே. தனிமை எதிலும் ஒட்டாத தனிமை, தனித்தன்மை ஒரு எட்டாத சொத்துதான்.
ஜடப்பொருள் என்பதால் உறவு போய்விடுமா என்ன? பழகி பழகி இடையே ஒரு ஊமை அந்யோன்யம் வளர்ந்து எனக்கு மட்டும் உயிர் கொள்வதை உணர்வதில் தெரியும் மகிழ்ச்சியின் அருமை அறியத் தெரிந்தவர்களுக்குத்தான் புரியும். இல்லாட்டா ஒரு புதுக்குழல் இப்படி பேசுமா? உனக்காக நான், எனக்காக நீ. சத்சகரி திருதன் கதக நிதமாகரி பதசா கபதிசா ரிக பதசா சரிக பதசா. இதென்ன ராகம்? மீண்டும் இதே ஸ்வரஸ்தானங்களை எனக்கு வாசிக்க வருமோ? மறுபடியும் ஒரு தம்ளர் தண்ணீர் முழுங்கு. ஜிப்பாவை கழற்றி எறிந்தார். தோல் சுருக்கத்தால் இறுக்கத்தில் விழா எலும்புகள் எண்ணிக்கொள் என்று பிதுங்க ஆரம்பித்து விட்டன. கட்டிலில் படுக்கையை விரித்து படுத்துவிட்டால் தூக்கம் வந்துவிடுகிறதா? என்ன வேணுமானாலும் ஆகட்டும், இன்று மாத்திரை போட்டுக்கொள்ளக்கூடாது. தூக்க மாத்திரை பழக்கத்திலிருந்து என்னால் முற்றிலும் விடுபட முடியுமோ? உத்தியோகம் பண்ணுகிற நாளில் ஒரு டாக்டர் சிநேகிதன் இந்த புண்ணியத்தை கட்டி கொண்டான். கெடுதல் இல்லை தர்மராஜன், பின் கோளாறுகள் கிடையாது. அவன் சொல்லிட்டு போயிட்டான். இப்போ அது இல்லாமல் இருக்க முடியல. மாத்திரையை விழுங்கிவிட்டு மூர்ச்சையில் ஆழ்வது அதுவும் ஒரு தூக்கமா? இயற்கையான தூக்கத்தில் குளித்தெழுந்த ஒரு புத்தொளி இதில் எங்கே இருக்கு? ஒரு தன்மானம் கெட்ட பிழைப்புத்தான். வேலையில்லாமல் இருந்தால் பொழுது போகாமல் இருப்பது மட்டுமல்ல, உடம்பே வசத்தில் இல்லை. வயிற்றில் ஏதோ ஒரு இரைச்சல், உடம்பை முறித்து போட்ட மாதிரி ஒரு வழி என்னவோ நினைத்தேன். உழைப்பின் பிடுங்கல் இல்லாமல் இனி ஹாயா படுத்துண்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் நாம் ஒன்று நினைக்க, தூக்கம் என்பதே உடலின் ஓய்வுக்கா, மனதில் மறதிக்கா? எதை மறப்பேன்? எதிலிருந்து ஓய்வு பெறுவேன்? இன்று பேப்பரை வாங்கி சுருட்டி தொடையில் அடித்து கொண்டு வந்தேனேயொழிய இன்னும் பார்க்கலையே. அரசியலில் அனைத்தும் உள்ள ஊழல் புதுமையும் இல்லை. படிக்கவும் பிடிக்கல. விளம்பரங்கள் பார்ப்போமா? ஆ, இதோ இது என்ன? தேவை வீட்டோடு தங்கியிருக்கும் சமையல்காரர், ஆணோ பெண்ணோ அவசரமாக தேவை. சைவ பதார்த்தங்கள் ருசியாக தித்திப்பு கார டிஃபன் சாப்பாடு செய்ய தெரிந்திருக்க வேண்டும். சிந்தி சமையல் என்று அவசியமில்லை. தமிழர் சமையல் தெரிந்திருந்தால் கூட போதும். அவசரமாக தொடர்பு மானக்சந்த் சர்க்கார், 31 பெல்ஸ் ரோடு, சேப்பாக்கம், சென்னை 5. பயலுக்கு நாக்கு ரொம்ப செத்து போயிருக்கும் போலிருக்கே. விளம்பரமும் வயிற்று பசியை நினைவுபடுத்தணுமா? பேப்பரை சுருட்டி மூளையில் அடித்தார். இன்று தூக்க மாத்திரை இல்லாமல் முடியாதே என்று போட்டுக்கொண்டு ஒரு தம்ளர் தண்ணி.
பாதி கண் செருகலில் கண்ணுள் ஒரு கை, அபயஹஸ்தம், நடன முத்திரை. உள்ளங்கையில் மருதாணியில் சக்கரம் எழுதி அதன் நடுவே ஒரு முத்து. அவர் முகத்தில் ஒளி வீசிற்று. படுக்கையில் புரண்டார். முயன்றும் இமைகளை திறக்க முடியவில்லை. மது, மது, பாவி! இமைகளை இறுக மூடி அத்தோற்றத்தை கசக்க முயன்றார். கசங்கி போயிற்று. இதழ் இதழாய் பீந்து போயிற்று. இப்போது இமைகளை திறக்க முடிந்தது. ஆனால் திறக்கவில்லை. விழியோரங்கள் நனைந்திருந்தன. அத்தியாயம் 2 நிறைவு பெற்றது. அத்தியாயம் 3இல் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் மதுமிதா.